Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். எந்த ஈடிக்கும் மோடிக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று துணை முதலமைச்சரான udhyanithi stalin அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கண்டிப்பாக ed கையில் எல்லா பவருமே கொடுக்கக்கூடாதுங்க. இது வந்து ஒரு சர்க்குலர் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. ed வந்துட்டு அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் கிடையாதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அவங்க கையில் எல்லாம் இன்ஃபேக்ட் வந்துட்டு முந்தா நேற்று ஜட்ஜ்மெண்ட், முந்தா நேற்று வந்துட்டு நம்ம சிஜே இந்தியா கொடுத்துருக்கிற ஜட்ஜ்மெண்ட்டும் அதுதான் வந்துட்டு ed கிட்ட வந்து ஃபுல் பவர்ஸ் கிடையாது. நம்ம அந்த டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக வந்துட்டு இப்போ ஸ்டே வாங்கியிருக்கிறாங்க, ஓகேங்களா? அதனால வந்து இடிக்கு எல்லா பவர்ஸும் கொடுக்கறதும் வந்து சரி கிடையாது. அவங்க ஓவர் ரூல் பண்ணி எல்லாத்தையும் வந்துட்டு ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே ஊழல் தான் வந்துட்டு நாலு கோடி ரூபா வந்துட்டு நைனா நாகேந்திரன்ட்ட வந்துட்டு கைப்பற்றினாங்க எலெக்ஷன் சமயத்தில். அந்த நாலு கோடி ரூபாய்க்கு எந்த ஒரு ed ரைடும் நடக்கலையே. அது குறித்து வந்துட்டு மக்களுக்கும் தெரியும். இது வந்து வெளிப்படையாக பேச வேண்டிய விஷயம். இதை யாருமே பேசுறது கிடையாது. இங்கே வந்துட்டு வந்து காழ்ப்புணர்ச்சி காரணமாக, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக வந்துட்டு dmk காரணம் உடனே ed ரைடு அடிப்பேன் அப்படின்னு பயன்படுத்துறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது மக்களால். எந்த கட்சியில தான் ஊழல் இல்லைங்க, ஊழல் இருக்கு. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்துட்டு அந்த டிரான்ஸ்பரன்சி இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்து.
பண்ணட்டும், தப்பு செஞ்சால் தண்டனை கொடுக்கட்டும், இல்லையா காலரை தூக்கி விட்டுட்டு போயிட்டே இருப்போம்.
ஆக்சுவலி திமுகவை பொறுத்த வரைக்கும் பயத்துக்குண்டான ஒரு அறிகுறியே கிடையாது. அவங்க வந்து மோடிக்கும் சரி, அமித்ஷாவுக்கும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்த திமுக வந்து பயப்படக்கூடிய திமுக அடிமட்ட தொண்டர் கூட பயப்பட மாட்டாங்க யாருக்கும். அதனால் மதிப்புக்குரிய udhyanithi stalin அவர்கள் வந்து இந்த ஒரு மிரட்டத்துக்கெல்லாம் பயப்பட மாட்டார். அந்த மாதிரி ஒரு ஆள் கிடையாது. எதாக இருந்தாலும் அவங்களுக்கு ஃபேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அவங்க எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி சந்திப்பாங்க. இடையில இந்த சேனல்கள்லாம் நிறையா நம்ம யூடியூப்லலாம் வருது, இந்த மாதிரி பண்ணி ஒயின் ஷாப் பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்குது சில இஷ்யூ. அது அவங்க அட்வொகேட்டை வச்சு லாயர் வச்சு அவங்க பண்ணிடுவாங்க. அதுக்குண்டான ஃபார்மாலிட்டிலாம் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து மத்திய அரசும் சரியா நிறைய ஊழலில் இருக்குது இப்போ. அதனால் வந்து இது ஒரு பெரிய இஷ்யூவாலாம் நம்ம எடுத்துக்கிற முடியாது. அதனால் கண்டிப்பாக வந்து திமுக வந்து எப்போவுமே வந்து யாருக்கும் அடிபணியாது, அடிபணிய மாட்டவும் செய்ய மாட்டாங்க.
இது வரைக்கும் ஆளுநரே ஆளுநருக்கு எதிராக ஒரு வழக்கு போட்டு ஆளுநரே இது பண்ண வழக்கு திமுக. அந்த அளவுக்கு யாருமே எந்த மாநிலத்திலுமே கிடையாது. எந்த மாநில ஆளுநர் ஆளுநருக்கு எதிராக வந்து ஒரு வழக்கை போட்டு ஆளுநருக்கு ஏன் மசோதா திருப்பஞ்சில் ஆளுநரே போட்டு உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்கக்கூடிய இது பண்ற வந்து வந்தது வந்து இந்த திமுக அந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான். வேற எந்த மாநிலம் எந்த மாவட்டத்தில் தான் அந்த அளவுக்கு துணிச்சலும் இந்த அஞ்சு வருஷம் துணிச்சலும் எதுவுமே கிடையாது. நான் அதே மாதிரி ed அவங்க வந்து அது அவங்க வந்து அடியாள்.
bjp க்கு அடியாள் அவங்க வந்து இப்போ பாடி கட்டுன்னு வச்சிருப்பாங்களா, அது மாதிரி அவங்க வந்து அடியாள். இப்போ ஒன்றும் இல்லை, நாளைக்கே விஜய் வந்து ஒரு மாதிரியா பேசினாருன்னா அதெல்லாம் விஜய் பயந்துட்டே இருக்காரு. bjp ஏன் பேச மாட்டேங்கிறாரு? நாளைக்கே அனுப்பிடுவாங்க, அடியாள் அனுப்பிடுவாங்க. அடியாள்லாம் யாரு? அமலாக்கத்துறை அடியாள் அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறக்காரு ஒன்று பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. அவங்க அடியாள வச்சிருக்காங்க, அமலாக்கத்துறையை அடியாள வச்சிருக்காங்க. அடியாள் உங்களுக்கு வந்து அடியாள் நிறைய வச்சிருக்காங்க அவங்க. நான் அதை எதுக்கு அடிக்க கொடுக்குற ஆளுங்க இவங்களுக்கு நிறையா இருக்கு. இவங்க சட்ட இது யாருன்னா ரவுடியே கிடையாது, நேர்மையான அது சட்ட ஒழுங்கு உச்ச நீதிமன்றம் நாடுவாங்க. அதுக்காண்டி அடி அந்த இப்போ வாங்கிட்டு தான் இருக்காங்க. அமலாக்கத்துறை சட்ட ஒழுங்குலாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க, அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க.
இப்போ தான் அவர் சொல்கிறது, அவருக்கு என்ன பயப்பட அவசியம் இல்லை. அவங்களே எல்லாத்துலேயும் மாட்டிட்டு கிடக்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பல ஊழலை மாட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் இவர் என்ன ஒரு ஊழல் சொல்கிறது? அவங்க அவங்க சொல்கிறது கரெக்ட் தான், யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. பயப்படாத எல்லாம் போயிட்டு தான் இருக்காங்க. என்ன யார் இப்போ எழுத்துக்களே அவங்க தானே கேட்குறாங்க. இப்போது மத்திய கவர்மெண்ட்டை எழுத்து கேட்குற தகுதி உள்ளது அவங்க ஒரு ஆள் தான் இருக்காங்க, வேறு யாருமே இல்லை. அதனால் அவங்க அதெல்லாம் பயப்பட மாட்டாங்க. அவங்க குற்றம் செய்யல பயம் இல்லை. ஈடு தான் போட்டு ஈடு விசாரணை பண்ணிக்க, அப்புறம் இது வரைக்கும் நம்ம பயப்படணும். அந்த கேஸ் வரும்போது அவங்க பார்த்துக்குருவாங்க.
அவங்க அவங்க இவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை மோடிக்கு. மோடிக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. இவங்க இவருக்கு என்ன, இவங்க இவர் சொல்கிற மாதிரி தான். இவங்க எதுக்கு பயப்படணும் அவருக்கு மோடிக்கு? இவங்களுக்கு வேணால் மோடி பயப்படலாம். என்ன மோடி வந்து இவங்க இந்த அவங்கெல்லாம் ஆளுங்கட்சிக்காரங்க, இவங்கெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. அது அவர் உண்மை தான் சொல்கிறாரு. அடியில் வலி இருந்தால் தானே மடியில் பயம் இருக்குன்ற மாதிரி தானே அவர் கரெக்டாக தான் சொல்கிறாரு. அவருக்கு எது எது தப்பு செஞ்சால் தானே அவர் சும்மா ஆயிரம் பேர் ஆயிரத்தி சொல்கிறான், நேரடியாக போய் எதுவும் பார்த்தா தானே. அவர் கரெக்டாக தான் சொல்கிறாரு. மக்கள் ஏ இயல்பு மக்களில் என்ன சந்திக்கணும்னு பேசணும்னு ஒரு நோக்கம் இருக்கோ அதை கரெக்டாக அவர் சொல்கிறாரு. அதே தான் சொல்ல போகிறாரு, அதே தான் சொல்கிறாரு அவர், வேறு ஒன்றும் இல்லை.
நான் அதை முழுமையாக நான் ஆதரிக்கிறேன். நான் மடியில கனம் இல்லைன்னா எதுக்குங்க பயம் இருக்கணும்? மடியில கனம் இல்லை உண்மையாலுமே, அதனாலதான் வந்துட்டு பயம் இல்லை. பாஜக ஆயிரத்தெட்டு இருக்கு, பாஜகல இருந்து அதை வெளியே சொல்றது கிடையாது. திமுகவை வந்துட்டு அவங்க க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அது என்னைக்கும் முடியாது. உதயசூரியன் தான் ஜெயிக்கும் மேடம். எல்லா புரட்சி எல்லாமே இருக்கட்டும், இன்னைக்கு அண்ணாமலை வந்து அண்ணாமலையா இருக்காருன்றாலே அதுக்கு காரணமே வந்து திமுக போட்ட விதை தான் அப்படிங்கிறத வந்துட்டு மக்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? மக்கள் உணர்ந்திருக்காங்க, திமுக தான் வரும்.
பாஜக வந்த நாள்லேருந்து இடி அனுப்பிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பாஜக வந்து அவங்க ஆள்ற மாநிலத்தில் எல்லா இடத்துலையுமே அவங்க அவங்களுடைய தான். இப்போ நம்ம tamil nadu கவர்னர் எடுத்தால் கூட ரவி அவர்கள், மற்ற எல்லா மாநிலத்துலேயுமே இப்போ வந்து பாஜக வந்து அவங்க ஆளுக்களை தான் வச்சுருக்காங்க. இது கேரளா மற்ற கர்நாடகா எல்லாமே ஓரளவுக்கு அவங்க அமைதியாயிட்டாங்க. tamil nadu ஏன் அமைதி ஆகலைன்னு சொன்னால், இங்கே பாஜகவுடைய வேலை வந்து நடக்க மாட்டேங்குது. அதுதான் ஒரு பெரிய விஷயம். தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன பார்க்குறாங்க. ஆனால் பட் வந்து பாஜகவுடைய எப்படியாவது ஆளை மாற்றி கீத்தி அண்ணாமலை இருந்தார், ஃபஸ்ட்டு வந்து எல்முருகன் இருந்தார், அப்புறம் அண்ணாமலை இருந்தார், இப்போ நவீன் நயினா நாகேந்திரன் வந்திருக்காங்க. அவங்களும் ஆளை மாற்றி பார்க்குறாங்க. பட் இன்னும் அவங்களால வர முடியல அப்படின்ற ஒரு கடுப்பில் ஏதாவது இடி அந்த மாதிரி இப்போ விஷயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக அமோக வெற்றி பெறும்.
அட ஏங்க, அதை தான் bjp லேயே போட்டு காமிக்கிறாங்களே. bjp எல்லாமே இதில் போட்டு காமிக்கிறாங்க. அதான் bjp ன்னு சொன்னால் கையெடுத்து கும்பிட்டு வேண்டாம் போகிறேன், அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து சொல்லக்கூடாது. அது அவங்கவுங்க அவங்கவுங்க கட்சி வளர்க்குறவங்க சொல்லத்தையும் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. அது நீ அப்படி சொல்லாத பார்க்கலான்னு சொல்லக்கூடாதுல்ல. பாஜக முடிவுலாம் என்னமே எதுவுமே செயல்பட முடியாதுங்க. அவங்க என்ன அவங்க சொன்னதும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம செயல்படாது, மக்களுக்கு ஒன்றும் சரி வராது.
அவங்க ஆட்சி தக்க வைக்கான்னு பண்ணுங்க, பல ஊழல் செஞ்சுட்டு இருக்காங்க. மற்றவங்கள வந்து எல்லாத்தையும் அடிமையாக்க பார்க்குறாங்க. அதை இந்த tamil nadu கவர்மெண்ட் அதுக்கு அடி பண்ணியலை. எல்லா ஸ்டேட்டையும் வந்து அடி பண்ணி வைக்கணும்னு பார்க்குறாங்க. அது எல்லா இந்த இந்தியாவில் எல்லா ஸ்டேட்லையும் தைரியமாக நின்று பேசுகிறது tamil nadu அரசு தான். அது அவங்களுக்கு தான் பயம், இவங்க பயப்படல, அவங்களுக்கு தான் உள் பயமாக இருக்குது. இன்னும் நாட்டு திருட கொண்டு வந்துருக்காங்களா, எல்லாமே நம்ம எல்லா மாநிலத்திலையும் ஒன்று சேர்றாங்க அப்படின்னு சொல்லி ஒ- ஒன்றிய அரசு தான் பயம், tamil nadu பயம் கிடையாது. மிரட்டுறது எப்படி நியாயம்? நியாயம் இல்லை தான். அதான் எல்லா பக்கமும் சொல்லி எல்லாம் பேசி அடிப்படை தான் சரி பரவாயில்ல பேசுகிறாங்கல்ல. யூடியூப்பில் வருது, இந்த மீடியாலெல்லாம் வருது, இவங்க செய்கிற தப்பெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. கோர்ட்டும் கண்டிச்சு தான் பார்க்குறாங்க, அடங்க மாட்டேங்கிறாங்க. கோர்ட்டுக்கே அடங்க மாட்டேங்கிறாங்க, எப்படி இவங்க அடங்குவாங்க?
அதாவது எதுவுமே நம்ம வந்து சூழ்நிலை சந்தர்ப்பம்லாம் நம்ம பார்த்து தாம்மா சொல்ல முடியும். நம்ம இப்போ ஆயிரம் பேர் சொல்லுவாங்க, அந்தந்த இடத்துல இருந்து பார்த்தால்தான். இப்போ உங்களோட கஷ்டம் இன்னைக்கு காலையிலேருந்து இருக்கிறீங்களே, உங்கள் கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியுமா? இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் பே- பேசிட்டு போயிட்டே இருப்பேன், ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் அதோட வேதனை என்னன்னு. அது மாதிரி ஒவ்வொருத்தரோட பக்கத்துல இருந்து பார்ப்போம், எல்லாத்துக்கும் அதுதான்.
அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னத்துக்கு எதனா அதாவது என்னது, மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லைன்னு தான் சொல்லலாம். ஸ்டாலினே சொல்லலாம் தைரியமாக. ஸ்டாலின் ஒன்றும் சொல்ல முடியாது. ஒரு சில அமைச்சருங்க ஏதாவது அப்படி இப்படி இருந்திருக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் சொல்ல முடியாது யாரும். அதனால் அவர் சொன்னது கரெக்டு தான். மோடிக்கும் சரி ஈடிக்கும் சரி நாங்கள் பயப்படவே மாட்டோம். கரெக்டாக தான் இருக்குது. லைன் எதுவும் கிடைக்காதனால இவங்க இதை எடுத்து யூஸ் பண்ணின்னுக்கிறாங்க எல்லா மாநிலத்துலேயும், இந்தியா ஃபுல்லாக. ஒரு சிலர் பயப்படுறாங்க. tamil nadu எதுக்குமே பயப்படுறது இல்லை.
ஊழல் ஊழல்னு சொல்ல முடியாது மேடம். நம்ம ஊழல் இது வரைக்கும் நிரூபிக்க முடியாது. இப்போ அப்போ அப்போலாம் bjp யில் இருந்தால் ஊழல் இல்லையா? பதினஞ்சு வருஷம் கழிச்சுன்னு தெரியும். இந்த ஆட்சியில் ஒன்றும் சொல்ல முடியாது. அந்த ஆட்சியில் யாரும் சொல்ல முடியாது. நான் இதே இது அம்மா ஜெ- ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு ரூபா எனக்கு ஒரு ரூபா சம்பளம் போதுன்னாங்க. நான் பல கோடி ரூபா ஊழல் பண்ணாங்க. அப்போ அந்த ஆட்சியில் சொல்ல முடியாது. அடுத்த ஆட்சி வந்தவுடனே இது பண்ணாங்க. அது இவங்க ஆட்சியில இருந்து பண்ண முடியாது. இப்போதைக்கு நான் ஊழல் நடந்த மாதிரி தெரியல. மக்களுக்கு நிறையா பண்ணுறாங்க, அவ்வளோதான். நல்லா பண்ணுறாங்க. இந்த ஆட்சி பொறுத்து திருப்தியாக பண்ணுறாங்க. ஆனால் ஊழல் இது அதெல்லாம் நம்ம தெரியாது மேடம். அது இல்லை, அவங்க அடியாள் வச்சுருக்காங்க. இவங்க வந்து கோர்ட்டில் வச்சு இது பண்ணுறாங்க, அவ்வளோதான். கோர்ட்டோடைய தீர்ப்பு அது எல்லாமே தீர்ப்பு. நிறைய Facebookல வரல மேடம். வருவான் ஒருத்தன், Facebookல வருது, ஐடி வருது, ஏய் ஆடுறா அப்படின்னா நான் bjp யில் சேர்ந்துட்டேன் அப்படின்னா அப்பா அப்படின்னு சொல்லி போகிறாங்க. எவ்வளோ Facebookல வருது அந்த மாதிரி. அதான் அதெல்லாம் உண்மைதான் அது.
பாஜக வந்த நாள்லேருந்து இடி அனுப்பிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பாஜக வந்து அவங்க ஆள்ற மாநிலத்தில் எல்லா இடத்துலையுமே அவங்க அவங்களுடைய தான். இப்போ நம்ம tamil nadu கவர்னர் எடுத்தால் கூட ரவி அவர்கள், மற்ற எல்லா மாநிலத்துலேயுமே இப்போ வந்து பாஜக வந்து அவங்க ஆளுக்களை தான் வச்சுருக்காங்க. இது கேரளா மற்ற கர்நாடகா எல்லாமே ஓரளவுக்கு அவங்க அமைதியாயிட்டாங்க. tamil nadu ஏன் அமைதி ஆகலைன்னு சொன்னால், இங்கே பாஜகவுடைய வேலை வந்து நடக்க மாட்டேங்குது. அதுதான் ஒரு பெரிய விஷயம். தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன பார்க்குறாங்க. ஆனால் பட் வந்து பாஜகவுடைய எப்படியாவது ஆளை மாற்றி கீத்தி அண்ணாமலை இருந்தார் ஃபஸ்ட்டு வந்து.